கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் மார்க் பதினான்காம் அதிகாரம் எழுபது எழுபத்தி ஒன்று வசனம். அவன் மறுபடியும் மறுதலித்தான். சற்றுநேரத்துக்கு பின்பு மறுபடியும் அங்கே நிற்கிறவர்கள் பேதுருவை பார்த்து, மெய்யாகவே நீ அவர்களில் ஒருவன், நீ கலிலேயன், உன் பேச்சு அதற்கு ஒத்திருக்கிறது என்றார்கள். அதற்கு அவன், நீங்கள் சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது பேதுரு ஓ இயேசு கிறிஸ்து சிலுவை அவர் ஒப்பு கொடுக்க போகும்போது அவரை அவரை பிடிச்சோன்னே பேதுரு மறுதலிக்க ஆரம்பிச்சிடுவான். அவரை தெரியாத பண்ணி மூன்று தடவை சொன்ன மாதிரி மறுதலிக்க ஆரம்பிச்சிடுவான். அப்போ கடைசி பார்த்தீங்கன்னா மூன்றாவது தடவை மறுதலிக்கும் போது சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கிடுவான். அவர் இயேசு கிறிஸ்து சபித்துருவான். எனக்கு அவர் தெரியாது, அவர் ஆளா அப்படின்னு எப் சபித்தான் பைபிள் போட்டிருக்கோம். எப்படி சபித்தான் போடலை, ஆனால் எப்படிலாம் சபிச்சிருப்பார். ஒரு ஆள் வந்து அவன் வந்து இப்போ இயேசு கிறிஸ்து தெரியும்னு சொன்னால் இவனுக்கும் தண்டனை தண்டனை இவனுக்கும் தண்டனை ஏதாவது வந்துருமோ அப்படி பயத்தில் இவனுக்கு மரண பயம் வந்துட்டு நம்ம அவரை சிலுவையில் அறைய போகிறாங்க, நம்மளும் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயத்தில் எப்படிலாம் பண்ணியிருப்பாங்க. அப்போது அந்த சத்தியம் பண்ணோன்னா விட்டுட்டாங்க. சபிக்கதா இயேசு சபிக்க ஆரம்பிச்சோன்னா அவனை விட்டுட்டாங்க. அப்போது அவ்வளோ சபிச்ச பேதுரு மறுபடியும் ஆண்டவரேன்னு மனம் திரும்பி வரும்போது அவனை கர்த்தர் மறுபடியும் எடுப்பித்து காட்டுகிறார். அவர் மூலமாக அநேக சபைகளை உண்டாக்குகிறார். இந்த வேளையில் நம்ம எந்த நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம எப்படி இருக்கோம்? நம்மளோட வாழ்க்கை முறையில் ஏதாவது கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். நம்ம பாவம் தேவனுக்கு விரோதமாக பேசியிருக்கலாம், தூஷித்திருக்கலாம், எப்படியும் பண்ணியிருக்கலாம். எது பண்ணியிருந்தாலும் ஒரு விஷயம், நீ உண்மையாக கர்த்தரிடம் வருவீங்கன்னா, அந்த பேதுரு சபித்தான் இருக்கு, கர்த்தரை சபித்திருக்கான். சபிச்ச பேதுரை கர்த்தர் பயன் பயன்படுத்த முடியுமானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அசுத்த காரியங்களோ பாவங்களோ நிர்விசாரங்களோ எது இருந்தாலும் முழு மனசை கர்த்தரை திரும்புவீங்கன்னா உங்களையும் பயன்படுத்துவார். இந்த பூமியில் எல்லாவற்றையும் தேவன் பயன்படுத்துவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். ஒரு விஷயம் நீங்கள் அர்ப்பணிப்பு, நம்ம வாழ்க்கையை கர்த்தரை ஒப்பிடுவோம். ஏதாவது பாவங்கள் உணர்வுமானால் திரும்ப பாவம் மன்னிப்பு கேளுங்க. இன்னும் பரிசுத்தம், வேதம் சொல்லுது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அந்த பரிசுத்தத்துக்கு யாராவது வாழ்வோம். இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தேவன் தருவார், பயன்படுத்துவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்பும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.